கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு தம்முடைய ஐஸ்வர்யத்தினாலே உங்களை ஆசீர்வதிப்பார். யோசேப்பு போத்திபார் என்ற எஜமானுடைய வீட்டிலே வேலை செய்தான். அவன் எஜமானின் மனைவியோடு பாவம் செய்து அவளது ஐஸ்வர்யத்தில் வாழ விரும்பாமல் தேவனுக்காக வாழ்ந்தான். கர்த்தர் எகிப்து தேசத்தின் அதிபதியாய் யோசேப்பை மாற்றினார். அந்த ஆசீர்வாதத்தில் அநேகருடைய வேதனைகள் நீக்கப்பட்டது. அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் யோசேப்பு மாறினார். நீங்களும் ஆண்டவருக்காக வாழுங்கள், ஆண்டவருக்காக சாட்சியாய் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் உங்களை நடத்துவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.